அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே வாழ்கிற போதும் எங்களுக்கு கால அவகாசங்களை தந்து கொண்டேதான் இருக்குகிறான். இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் அந்த தூதருடைய சுன்னாவை நிலைநாட்டியவர்களாக நாங்கள் மரணிக்க வேண்டும். சகோதரர்களே, உயிர் தொண்டை குலை அடையுமாக இருந்தால் அந்த நேரத்தில் அந்த மனிதன் எப்படி தெரியுமா கெஞ்சுவானாம்? அல்லாஹ்வுடைய அருள்மறை பதிவு செய்கிறது, லவ்லா அخرتني இலா அஜலின் கரீப். உயிர் தொண்டை குழி அடையுமாக இருந்தால் அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பானாம், யா அல்லாஹ், என்னுடைய அஜலை கொஞ்சம் நீட்டி தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவானாம், கதறுவானாம். ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். நல்ல தர்மங்கள் செய்து சாலிஹீனாக நான் சாலிஹீனான அடியானாக வருகிறேன் யா அல்லாஹ் என்று அந்த கடைசி நிமிடத்தில் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவானாம். சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழ்கிற போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பது வருடம் நாற்பது வருடம் எங்களுக்கு அவகாசங்களை தரவில்லையாம். அந்த அவகாசங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு உயிர் தொண்டை குடிகிற உயிர் தொண்டை குழி அடைகிற அந்த நிமிடத்தில் அல்லாஹ்விடத்தில் அவகாசம் கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானா? சகோதரர்களே, தந்த அவகாசங்களை எல்லாம் உதாசீனப்படுத்தியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு கடைசி நிமிடத்தில் அல்லாஹ்விடத்தில் அவகாசம் கேட்பதில் என்ன நியாயம் இருக்குகிறது என்பதை நானும் நீங்களும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் தருகிற அவகாசங்களை சரியான முறையிலே பயன்படுத்தி பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் அந்த அவகாசங்களை தானும் பிரயோசனப்படுத்தி பிறரும் பிரயோசனப்படுத்தக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.